வண்ணாங்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா லைன் ஸ்டார்ட்டு. வாங்க புதூர் நோக்கி போகலாம். மச்சான்ஸ், மதிய சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அப்பளம் தொட்டுக்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்பளம் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்காங்க முடியல. அதோட சாம்பார் சாப்பாடோட காலை சமைச்சு மதிய சாப்பாடு இது. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எடமலைப்பட்டி புதூர் உள்ள லைன் லோடு தான். வாங்க லைன் லோடு கொடுக்கலாம். ஆனால் மெயின் லொக்கேஷன் மட்டும் காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா எஸ்ஐசி அப்பார்ட்மெண்ட் கிராசிங். ரொம்ப நாள் கழிச்சு ஏற போகிறோம் நண்பர்களே. கிராஃபர்ட் அங்கிட்டு இறங்கினா வாங்க போகலாம். கிராஃபர்ட்டில் பார்த்தீங்கன்னா பார்சல் கொடுத்தாச்சு. உள்ளார லைன்லாம் கொடுத்துட்டு வாங்க மன்னார்புரம் நோக்கி போகலாம். மன்னார்புரம் சிக்னல் எனக்குள்ள ஒரு பார்சல் கொடுக்கும். வண்டி இங்கே நிப்பாட்டியாச்சு, வாங்க கொடுத்துடலாம். நண்பர்களே, பெரியார் ஸ்கூல் வழியாக பார்த்தீங்கன்னா கேகே நகர் நோக்கி போயிட்டு இருக்கோம். எல்ஐசி காலனி இந்த லைன் ஃபுல்லாக பார்சல், சின்ன சின்ன பார்சல் ஸ்பாட் கொடுக்கணும். வாங்க போய் கொடுக்கலாம். எல்ஐசி காலனி பார்த்தீங்கன்னா மதியம் மணி பார்த்தீங்கன்னா 2:30 மணி இருக்கும். LIC colony reached. KK Nagar post ஆஃபீஸ்கிட்ட ஒரு பார்சலு கொடுத்துட்டு இங்கே தான் பெரிய லாட்டாக இருக்கணும் போஸ்ட் ஆஃபீஸ் கைத்தாப்பில் இந்தியனில். இப்போ இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா காஜாமலை நோக்கி போகிறோம் நண்பர்களே.